குழந்தைகளுக்கான வார்த்தைகள். அம்மா.
அம்மா.
அப்பா.
அப்பா.
அண்ணன்.
அண்ணன்.
அக்கா.
அக்கா.
இட்லி.
இட்லி.
பால்.
பால். பாவ பாய.
முட்டை.
முட்டை.
உட்கார். அமர்.
அம்மா. அம்மை.
பல்விளக்கு.
பல்விளக்கு.
கைத்தட்டு.
கைத்தட்டு.
விளையாடு.
விளையாடு.
ஊஞ்சலாடு.
ஊஞ்சலாடு.
குளிக்கவும்.
குளிக்கவும்.
பசுமாடு.
பசுமாடு.
கோழி.
கோழி.
நாய்.
நாய்.
பூனை.
பூனை.
வீடு.
வீடு.
கோவில்.
கோவில்.
தூங்கு.
தூங்கு.
ஆடு.
ஆடு.
சிங்கம்.
சிங்கம்.
குப்பை தொட்டி.
தொட்டி.
காத்தாடி.
காத்தாடி. லைட்டு.
கை கழுவு.
கை கழுவு.
பூ.
பூ.
சொம்பு.
சொம்பு.
குடை.
குடை.
தட்டு.
தட்டு.
லட்டு.
லட்டு.
பச்சை கிளி.
பச்சை கிளி.
பந்து.
பந்துனா.
யானை.
யானைனா.
குரங்கு.
குரங்கு.
மயில்.
மயில்.
வானவில்.
வானவில்.
சூரியன்.
சூரியன்.
நடந்து வா.
நடந்து வா.
ஓடு.
ஓடு.
குதி.
குதி.
பாம்பு.
பாம்பு.
பாய்.
பாய்.
மூக்கு.
மூக்கு.
கண்.
கண்.
பல்.
பல்.
காது.
காது.
நாற்காலி.
நாற்காலி.
தேன்.
தேன்.
எறும்பு.
எறும்பு.
கேணி.
கேணி.
மீன்.
மீன்.
Thank you for watching. For more videos, subscribe to my channel.